ஹாய் நண்பர்களே, இங்கே கோவை Nagendran Auto Consulting ல இருந்து இந்த வண்டி ஆடு போடல நாங்கள். லோ பட்ஜெட் வண்டி தான். ஹை பட்ஜெட் வண்டி மட்டும் எங்ககிட்ட இல்லை. லோ பட்ஜெட் XL சூப்பர்லேருந்து ஸ்கூட்டி Pep plus, scooty ES எல்லாமே லோ பட்ஜெட் வண்டிகளும் இருக்குது. இந்த வண்டி அண்ணனுக்கு தான் கொடுத்துருக்கோம். அண்ணனை பற்றி கேட்போம்.
அண்ணா வணக்கம்.
ரெண்டு வார்த்தை.
அண்ணா வணக்கம். நான் இதுவரை வந்து இவர்கிட்ட ஒரு மூணு வண்டி எடுத்திருக்கேங்க. என் பேர் இஸ்மாயிலுங்க. பார்த்தீங்கன்னா நான் போகிறத செட்டிப்பாளையத்தில் இருக்கிறவரு, சரிங்களா? அங்கேருந்து இதுவரை வந்து ஒரு மூணு வண்டி எடுத்துட்டேன். அடுத்தது என் மகனுக்காக ஒரு எஃப்செட் ஒன்று கேட்டிருக்கிறேன். பார்த்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காருங்க. இந்த ஃபஸ்ட்டு தொடக்கத்திலேயே வந்து ரொம்ப எனக்கு நேர்ந்து கடந்து பண்ணி கொடுத்தாருங்க. அதனால் எனக்கு ரொம்ப இவரை பிடிச்சது, சரிங்களா? இப்போ லோ பட்ஜெட் தான்.
மூணாவது வண்டி எடுக்கிறாரு.
இது மூணாவது வண்டி நான் எடுக்கிறேங்க. அடுத்து ஒரு மகனுக்கு ஒரு எஃப்செட் ஒன்று எடுக்கிறேங்க. ஓகேங்க, ரொம்ப நன்றி. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே வந்து ஷேர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு உண்டான தேவைகள் அனைத்தும் செஞ்சு கொடுப்பாங்க.